மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து ஐம்பது லட்ச ரூபா வந்து வீட்டில் எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்கல்ல, இந்த பணத்தை வந்து எப்படியாவது எடுத்து ரகுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுடர் வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரகுக்கு வந்து கால் பண்ணி, நீ ஒரு மணிக்கு கரெக்டாக வந்துரு, நான் வந்து பணம் வந்து இங்கே கதிரேசன் வந்து எடுத்து வச்சுருக்கான், நான் அது எப்படியாவது வந்து எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரியான பிளானெல்லாம் வந்து நல்லா போட்டுட்ருக்காங்க. எப்படியாவது வந்து பணத்தை வந்து எடுத்து வந்து க ரகு கிட்ட கொடுத்துடணும். ரகு கொடுத்தா தான் வந்து ரகு வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், நம்மளை தொல்லை பண்ண மாட்டான், இதுக்கப்புறம் அவனுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி விட்டுறணும், இதுக்கப்புறம் வந்து நம்மளை அவன் எதுவுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த பணத்தை எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரகு வந்து பணம் கிடைச்சா போதும் நான் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டா இருப்பார். கண்டிப்பாக இருக்க மாட்டார். ஏன்னா வந்து அவங்க இவ வந்து ஏற்கனவே வந்து இவ ரகு கூட சேர்ந்துருந்தா கூட மன்னிச்சு விட்டுருப்பாப்போ மன்னிச்சு விட்டுருவான். ஆனால் வந்து இப்போ ரகுவை வந்து எதிர்த்து வந்து சுடர் பேசினதுனால இதுக்கப்புறம் வந்து சுடரை வந்து விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த பணத்தை வந்து எப்படி அடிக்க போகிறாங்க? ஏன்னா வந்து லாக்கரில் வச்சுட்டு லாக்கர் சாவியை வந்து பீரோவில் வச்சுருந்தா நம்மளே பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு டவுட்டும் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு மல்லிகிட்ட சண்டை போட்டது இந்த கீக்காக தான். கீ வந்து அங்கேயே வந்து குடோனில் விழுந்தாச்சு. அங்கே விழுந்த கீ திரும்ப எப்பட்றா வந்து கதிரேசன் கிட்ட வந்தது அப்படின்ற கேள்வி எனக்கு வந்து வந்திருக்கு. இந்த கேள்வி யார் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அங்கே இருந்த சாவி எப்படி வந்து கதிரேசன் கிட்ட வந்தது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நாங்கள்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கோம், எப்படி வந்திருக்கோம் அப்படின்றது அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டா நல்லாயிருக்கும். இப்போ ரேணுகா வந்து கீயை தேடிட்டு இருக்காங்க. கீ தேடிட்டு இருக்க சமயத்திலே வந்து கதிரேசன் வந்து வந்துடுறாரு. எப்படியாவது இப்படியாவது பார்த்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்த்தாலையும் வந்து சுடர் வந்து எப்படியும் வந்து மாற்றி பேசிடுவான்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவள் பேக்கை எடுக்கிற போதாவது வந்து கரெக்டாக வந்து மாட்டினா வந்து எப்படி இருக்கும், உனக்கு எப்படி வந்து லாக்கர் கீயை திறந்து பணத்தை எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து சந்தேகப்படுவார். ஆனால் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமையுமா அப்படின்றது வந்து தெரியல. ஏன்னா நமக்கு நினச்ச மாதிரியெல்லாம் நம்ம இப்போ யோசிக்கலாம், இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், அப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து நடந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் இப்படி நடக்குமா அப்படின்றது நம்மளோட கேள்வி. அப்படியே வந்து அவள் பணத்தை எடுக்கிறம்போது வந்து கொடுத்தாலையும் சரி, அப்படி மாட்டினாலே சரி, இல்லை ரகு வந்து பணத்தை வந்து வாங்கிட்டு போகும்போதோ, இல்லை வந்து ரகுவோட ஆளுங்க வந்து பணத்தை வந்து வாங்கிட்டு போகும்போதோ யார் கையிலையாவது வந்து மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையெல்லாம். இந்த நிஷா வந்து இப்போல்லாம் வந்து தேவையில்லாத நேரத்துல எல்லாம் வந்து மூக்கை வந்து நுழைச்சிட்ருப்பா. இப்போ தேவை இருக்குது, அங்கே வந்து நிஷா வந்து என்ட்ரி கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து மேடம் இப்போல்லாம் வரமாட்டாங்க, தேவையில்லாத சமயத்தில் தான் வந்து தேவையில்லாத வ வேலையை பண்ணுவாங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்னத்தை சொல்கிறது, இந்த டைமாவது வந்து ரேணுகா வந்து மாட்டணும், அப்போ தான் வந்து அவளோட வந்து முகத்திரெல்லாம் கிளியும் அப்படின்றது நம்மளோட ஆசை. இங்கே இப்படி போயிட்டு இருந்தாலையும் மல்லி விஜயும் வந்து அங்கே சும்மா கலக்கிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தூக்கி அப்படியே நீங்கள் என்னடா சொல்கிறது, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்ற மாதிரியே அப்படியே வந்து வார்த்தையிலே வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட வந்து விஜயும் சரி மல்லியும் சரி கோவப்படவே கிடையில ஏன் கிடையாது. ரஞ்சிதாவும் சரி ராஜேஸ்வரியும் சரி எப்பயுமே வந்து கோவப்படுற மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி, அதாவது வந்து நம்ம ஈகோவே டச் பண்ணுற மாதிரி ரொம் நம்மளை ரொம்பவே கேவலமாக பேசுவாங்க. அதே மாதிரி தான் வந்து மல்லியை வந்து நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றுத்துக்கும் உதவாத அண்ணக்காவடி நீ வந்து என் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கியா, அதுவும் என் வீட்டில் வந்து தங்குறதுக்கு உனக்கு வந்து என்ன தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையவே, அதாவது வந்து குறைச்சி பேசுகிறது தாழ்த்தி பேசுகிறதெல்லாம் வந்து ராஜேஸ்வரிக்கு கை வந்த கலை இல்லை. அதே மாதிரி தான் வந்து விஜய் முன்னாடி வந்து மல்லி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கே வந்து ஏதுக்கு இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு கோவம் வருது. ஆனால் வந்து மல்லி கொஞ்சம் கூட டென்ஷனே ஆகாமல் நீங்கள் இதுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள், நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டாங்க. விஜயுமே சரி அந்த இடத்துல கோவப்படாமல், நம்ம வந்து இங்கே வந்து கோவப்பட வேண்டிய நேரமே கிடையாது, நம்ம எதுக்காக வந்திருக்கோமோ அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கூட கோவப்படாமல், மல்லியை பற்றி நீ இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற வேலையே வேண்டாம், நீ பேசுகிறதுக்கான தகுதி உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பதிலடி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்து வெளியே போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நான் முறைப்படி வந்து உங்களெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு உள்ளே வரலான்னு தான் நினச்சேன், ஆனால் உங்களை உனக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அதனால தான் வந்து நான் நல்லபடியாக சொல்லிகிட்ருக்கேன், வந்து நீயா வந்து வெளியே போயிடு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு வந்து விஜய் வந்து சொல்லிட்டாரு. ராஜேஸ்வரிக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே தலையெல்லாம் வந்து சுற்றுது. என்ன இவங்க இந்த ஒரு ட்விஸ்ட்டை வந்து ராஜேஸ்வரி கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க வந்து நம்ம வீட்லேயே தங்கியிருப்பாங்க, நம்மளே இப்படி வெளியே போக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து போராடுறதை விட உள்ளே வந்து போராடுவாங்க அப்படின்றத வந்து ராஜேஸ்வரி வந்து கொஞ்சம் கூட எக்ஸப்ட் அதாவது வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாமல் விஜயும் மல்லியும் வந்து நம்ம வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நம்மளோட முடிவை வந்து மாற்றிக்கவே கூடாது, இங்கேருந்து நம்ம வெளியே போகவே கூடாது, நம்ம ராஜேஸ்வரியை வந்து அனுப்புறது தான் நமக்கு வேலை, வேறு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஓகே தான், எல்லாம் ஓகே தான், இவங்க எடுத்திருக்க முடிவு எல்லாமே ஓகே தான். இது வந்து இவங்க இங்கே இருக்கிற வரைக்கும் வந்து ராஜேஸ்வரி அமைதியாக இருப்பாங்களா அப்படின்றது தான் ஒரு கொஷின் மார்க். ஏன்னா வந்து ராஜேஸ்வரி எப்படியாவது இவங்களை வெளியே அனுப்பணும் அப்படின்னு வந்து மும்முரமாக இறங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறுக்கு வழியிலலாம் யோசிக்கிறது தான் ராஜேஸ்வரி. ஏன்னா வந்து இப்போ ராஜேஸ்வரியோட மானம், அதாவது கௌரவம் எல்லாமே வந்து இடிஞ்சு விழுந்த மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க இவங்க வந்து இங்கே வந்து இருக்கிறதுனால. அதனால் வந்து ராஜேஸ்வரி எப்படியாவது வந்து ஒரு குறுக்க வழியோ இல்லை வந்து ஏதாவது பண்ணி, அதாவது வந்து கொலை பண்ணுறத கூட தயங்காத ஒரு ஆள் தான் வந்து ராஜேஸ்வரி. தன்னோட மானத்துக்கு தன்மானத்துக்கு ஏதாவது ஒன்றுன்னா வந்து ராஜேஸ்வரி இறங்கி வேலை செஞ்சுருவாங்கல்ல. சப்போஸ் இவங்க ஏதாவது பண்ணி வந்து குடும்பத்தை வந்து ஏதாவது அட்டாக் பண்ணுவாங்களா, இல்லை வந்து கடத்துவாங்களா, ஏதாவது வந்து பண்ணி கண்டிப்பாக வந்து விஜயை வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து மல்லியோட அண்ணாக்கு ஆப்ரேஷன் நடந்ததவே இவங்களால ஏற்றுக்க முடியல. அது எப்படி இவங்க பண்ணிடலாம், அவ்வளோ பணம் இவங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அந்த மாதிரி ஆளுங்களால் பணம் ரெடி பண்ண முடியாதா, இல்லை அந்த மாதிரி ஆளுங்க வந்து எது வசதி இல்லைன்னா வந்து நாங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்றது வந்து ராஜேஸ்வரியோட கருத்து. அவங்களுக்கு எப்படி அவ்வளோ பணம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து வெயில் எரிஞ்சிட்டு இருந்தாங்க. இதில் வந்து திரும்பவும் வந்து இங்கே வந்து உட்காந்துருக்காங்களே அப்படின்றது, அது இங்கே வந்து உக்காந்தது மட்டும் இல்லாமல் நம்மளை வெளியே போக சொல்கிறாங்களே அப்படின்றது வந்து அவங்களோட ஈகோ வந்து ரொம்பவே டச் பண்ணிரு டச் பண்ணிகிட்ருக்கு. அதனால் வந்து ராஜேஸ்வரி வந்து கண்டிப்பாக சைலண்ட்டாக இருக்க மாட்டாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.